வீரா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. இப்போ தான் வந்திருக்கு. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம வீரா வந்து ரொம்ப சோகமாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ணன் இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்க போகுது, இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து அவங்க அம்மா வந்து அழுகுறாங்க. ஜெயலட்சுமி பாண்டியனோட அம்மா, பாண்டியா நீ தான்ப்பா இந்த கல்யாணத்தை வந்து நல்லபடியாக நடத்தி தரணும். கல்யாணத்தை நடத்தி தரது மட்டும் இல்லாமல் வீராக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ராமச்சந்திரன் வீட்டில் கண்மணி எப்படி இருக்காளோ அதே மாதிரி தான்ப்பா நம்ம வீராவுக்கும் ஒரு நல்ல எதிர்காலமாக அமைச்சு தரணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஜெயலட்சுமி, அம்மா அழுவாதம்மா, நிச்சயம் நல்ல குடும்பம் தாம்மா, ராமச்சந்திரன் பார்த்த ஃபேமிலி என்ன மிஸ்ஸாக ஆக போகுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கண்மணி ரொம்ப ஃபீலிங்காக வந்து வீரா மாட்டங்க அழுகுறாங்க. கண்மணிக்கு தூக்கி வாரி போட்டு தான் அந்த இடத்துல என்ன இவ இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா, இவ ஃபீல் பண்ணுறதுனால என்ன மாறப்போகுது, ஒருவேளை வீராக்கும் மாறனுக்கும் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. ஆனால் வீரா வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, மாறன் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கானே, அது சரியா தவறான்னு எனக்கு சுத்தமாக புரியல, இந்த கல்யாணத்தில் எந்த வகையிலையும் பிரச்சனையே வந்துடக்கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வீரா சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வாசலுக்கு வந்து வராங்க. ஆட்டோவை பார்த்தோன்னு ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா இனிமேல் என்னால் இந்த ஆட்டோ ஓட்ட முடியாதுல்ல, நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் வந்து நிம்மதியாக இருந்தேன், அந்த வீட்டுக்கு போனோன்னே என்னால் எப்படிம்மா இருக்க முடியும், நான் காசு பணத்துக்காக ஆட்டோலாம் ஓட்டலம்மா, ஆட்டோ ஓட்டும் போது அண்ணனே கூட இருக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீலிங் வருங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க நம்ம ஜெயலட்சுமி. சரிடா என்ன பண்ண முடியும், பிடிச்ச மாதிரி வாழ்க்கை வந்து அமையுதில்லை அப்படின்னு சொல்லும்போது, பிடிச்ச மாதிரி வாழ்க்கைனா நமக்கு அமையணுமா, மற்றவங்கெல்லாம் வந்து பொறாமப்படுற மாதிரி ஒரு வாழ்க்கை அமைஞ்சா அதில் நமக்கு ஒரு பிரயோஜனமே இல்லைங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வீரா சரிடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த டிக் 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 வச்சாங்களே அவங்கள வந்து காட்டுறாங்க. என்னடா இந்த வாட்டியாவது காரியத்தை சிறப்பாக முடிப்பியா, இல்லை போன வாட்டியே சொதப்புவியா, மெகந்தி ஃபங்க்ஷனில் நடந்த மாதிரியே எல்லா நேரத்துலையும் நடக்காதுங்க, நான் பார்த்துக்கிறேன், இதே மாதிரி தான்டா நீயும் சொல்லிக்கிட்டு இருக்க, ஆனால் கடைசி வரைக்கும் நீ எதுவுமே செய்ய மாட்டேன்னு தான் நான் நினைக்கிறேங்கிற மாதிரி தான் அந்த வில்லி வந்து கண்ணாமண்ணான்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த ஒரு நபர். நம்ம மாறன் வந்து சந்தோஷமாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கல்யாண வேலையெல்லாம் எப்படி இருக்குது, மாப்பிள்ளையாக இருந்து நானே எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, என்னடா ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறீங்க, நாளைக்கு வந்து கல்யாணம்டா, இப்போ பொண்ணு மாப்பிள்ளையை வரவேற்கணும், என்னடா சிவப்பு கம்பளி கூட விரிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே விரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சுருக்கம் சுருக்கமாக இருக்குது, என்னடா வாசல் வலிக்கும் போகுது, கொஞ்சம் மேலே வந்து இழுத்து வைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒருத்தர் வந்து ஒரு கட் அவுட் மாதிரி ஏதோ வந்து ஃப்ரேம் எடுத்துகிட்டு வராங்க. என்ன தம்பி நான் உன்னை வேலைக்கு சேர்க்கவே இல்லை, நீ யார்? நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க தான் பொண்ணோட ஃபோட்டோவையும் மாப்பிள்ளோட ஃபோட்டோவையும் வந்து பெருசாக 50க்கு 50 சைஸில் வந்து வைக்க சொன்னாங்க. ஓ அப்படியா, 50க்கு 50 சைஸா, சைஸு கொஞ்சம் கம்மியாக இருக்கே, 100க்கு 100 வச்சிருக்கலாமோ அப்படின்னு சொல்லும்போது, என்னது 100க்கு 100 வச்சுட்டானே, சொன்னதெல்லாம் ஆமாஞ்சாமின்னு சொல்கிறான், இவன்கிட்ட பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. சரிடா மாப்பிள்ளை அரவிந்த், நீ வந்து வீராகலத்தில் தாலி கட்டுவேன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் சத்தியமாக அது நடக்க போகிறதே இல்லை, நான் தாண்டா வீராகலத்தில் தாலி கட்ட போகிறேன், உன்னால் என்னடா செய்ய முடியும் நானும் பார்க்குறேங்கிற மாதிரி மாறன் வந்து அதிரடியாக வச்சுட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து வர மாதிரி தெரியுது. வாசலில் வந்து வெயிட் பண்ணுறாங்க. அப்படியே கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க. ராமச்சந்திரனோட என்டையர் ஃபேமிலியும் அப்படியே கூப்பிட்றாங்க. பார்த்தா வரமாட்டேங்கிறாங்க. வள்ளி ஆர்த்தியை கரைச்சி எடுத்துருவாமா அப்படின்னு சொன்னோன்னே ஆர்த்தியை கரைக்கிறதுக்காக வந்து போகிறாங்க வள்ளி. அப்படியே வந்து மாப்பிள்ளைக்கு பக்கத்தில் வந்து நம்ம மாறன் வந்து க்யூட்டாக அழகாக வந்து நிற்கிறாங்க. மாறனுக்கும் சேர்த்து வந்து ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. மாப்பிள்ளைக்கு ஃபஸ்ட்டு ஒரு கேஷுவாலிட்டிக்கு ஒரு பொட்டு வச்சுட்டு அடுத்த நம்ம மாறனுக்கும் வந்து நீ தானடா அந்த கல்யாணத்தை எடுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்க, உன் மேலேயும் கண் திருஷ்டி ரொம்ப அதிகமாக இருக்கும், இந்த மாற வச்சுக்க அப்படின்னு சொல்லும்போது ஆர்த்தி தட்டில் வந்து ஒரு 500 ரூபா கிட்ட வந்து வைக்கிறாங்க. அத்தை நல்லா செலவு பண்ண அத்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே மாறன் வந்து அப்படியே உள்ளே வந்து போகிறாங்க. ராமச்சந்திரன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. சீரை பற்றி எங்கள் சொந்தக்காரங்கள்ட்ட எல்லாட்டையும் வந்து சீரை பற்றிலாம் சொல்லி வச்சுட்டோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சீரில் எந்த குறையும் இல்லாமல் லாரி லாரியாக வந்து அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன். ஒரு பக்கம் இதே மாதிரி பொண்ணோட அழைப்பு வந்து வருது போல இருக்குது. பொண்ணு வீட்டுக்காரங்க என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. ஆர்த்தி எடுக்கிறதுக்காக வந்து பொண்ணோட ஃப்ரெண்டே வராங்க. இவங்க வந்து புது கேரக்டராக வராங்க. நம்ம வீராவோட ஃப்ரெண்டாக வந்து வந்திருக்காங்க போல இருக்குது. அப்படியே கேஷுவலாக வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ஆர்த்தி வந்து எடுத்துடுறாங்க. அச்சச்சோ இவ வேற வந்திருக்காளா, இவ வந்து ரொம்ப கேடியாச்சே, இவ எதுக்கு எடுத்தாலும் நெத்தி அடியாக யார் என்ன ஏதுன்னு கூட பார்க்க மாட்டாளே அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க நம்ம கண்மணி. அந்த இடத்துல ஆர்த்தி எடுத்து முடித்தோன்னே யார்கிட்டையும் கையில் வந்து காசே இல்லை போல இருக்குது. பொண்ணு வீட்டில் ஏய் பர்ஸு எடுத்துகிட்டு வரல அது இதுங்கிறாங்க. உடனே மாப்பிள்ளை வராங்க. நம்ம மாறன் வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டுங்க, என் கல்யாணத்துக்கு நான் தானே இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல காசை போட்டுன்னு வந்து செமையாக கடுப்பாக வராங்க வீரா. இவன் திருந்தவே மாட்டான் போல இருக்கே, சூர்யா முன்னாடி இதெல்லாம் பேசிட்டானே, சூர்யா வந்து ஸ்மெல் பண்ணிட்டா என்ன பண்ணுறதுன்னு தான் யோசிக்கும் போது வள்ளி வந்து க்யூட்டாக அழகாக வந்து சமாளிக்கிறாங்க. வள்ளி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவன் தான் வந்து இந்த கல்யாணத்தையும் வந்து பொறுப்பாக எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கான், அதனால யார்கிட்ட கேட்டாலும் நம்ம வீட்டு கல்யாணம் நம்ம வீட்டு கல்யாணங்கிற மாதிரி அந்த இடத்துல மாற்றிடுறாங்க நம்ம வள்ளி. மாறன் வந்து என் வீட்டு கல்யாணங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க, என்னோட கல்யாணங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. அப்படியா சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மண்டபத்துக்குள்ளே வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நம்ம கண்மணி, சூர்யா, வீராவோட ஃப்ரெண்டு பேர் தான் சூர்யா. நம்ம வீரா கிட்ட கேஷுவலாக வந்து பேசுகிறாங்க. சரி மாப்பிள்ளையை பற்றி விசாரிச்சியா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு ரொம்ப நெருங்கின சொந்தம் தான் கண்மணியோட மாமனார், அவங்க என்ன பெத்த பொண்ணு போல தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க தான் என்ன இந்த கல்யாணத்துக்கு வந்து பண்ணுறதுக்கு மாப்பிள்ளையெல்லாம் வந்து பார்த்து சம்மதம் சொன்னாங்க, இவ்வளோ பெரிய அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் வந்து அவங்க தான் செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியா, எல்லாம் ஓகே தான், உன் லைஃபையே அவங்கள்ட்ட வந்து கொடுக்க போகிற வாழ்க்கையே, அப்படி இருக்கும்போது நம்ம தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து ரொம்ப வந்து சுதாரணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்ன எதிர்பார்த்தாங்க? ஒன்றும் எதிர்பார்க்கல. மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காருன்னு சொல்லும்போது அவங்களோட ப்ரொஃபஷனல் எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, அப்போனா லட்சக்கணக்கில் சம்பாதிப்பார், எதுவுமே எதிர்பார்க்கலையா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அச்சச்சோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சூர்யா வந்து கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்தெல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சிட்டானா என்ன பண்ணுறது? இந்த கல்யாணத்தை வந்து சூர்யாவை நிப்பாட்டிடுவாளே, வீராவை சமாளிக்கிறதே கஷ்டம், வீராவோட 10 மடங்கு நிற்கிறா சூர்யா, இவளை எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரிலங்கிற மாதிரி கண்மணி வந்து யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தது என்ன மாதிரி சுவாரஸ்யமான ட்விஸ்ட்லாம் நடக்குதுன்னு.